வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி masala tea பார்க்க போகிறோம். இந்த மாதிரி டீ போட்டு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு உடம்பு நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும். அதே அதே சமயத்தில் கோல்டாக இருக்கும்போது இந்த டீ போட்டு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு கோல்டெல்லாம் நல்லா சரியாகும். உங்களுக்கு இந்த டீ வந்து ஜீரணத்துக்கும் நல்லது. இந்த டீ போட்டு குடிச்சிங்கன்னா வந்து டீ ஜீரணமும் நல்லா ஆகும் உங்களுக்கு. இப்போ இந்த டீ எப்படி போடலாம் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே பொறுத்த முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் இந்த டீ போடுறதுக்கு ரெண்டு துண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கேன். இந்த பட்டை எடுத்து வச்சுங்க, பெரிய பட்டை எடுக்காதீங்க. மூணு லவங்கம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பத்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன், பத்து மிளகு எடுத்து வச்சுருக்கிறேன், ரெண்டு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கேன். சும்மா அரை விரல் இஞ்சி தான் வச்சுருக்கேன் நான். தனியாக மிளகுலாம் வந்து ஒரு பத்து பத்து போல் எடுத்துக்கங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் காரம் அது, அதனால் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. டீ தூள் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த டீ பிராண்ட் வேணால் கூட போட்டுக்குங்க. நான் போடுறது வந்து த்ரீ ரோசஸ் தான் எப்போவுமே போடுவேன் நான். இப்போ வந்து டீ கொதிக்க வைக்கிறதுக்கு தண்ணி ஒரு டம்ளர் அளவு தண்ணி வச்சுக்குங்க. இப்போ தண்ணி நல்லா காயட்டும். அதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் போட்டு ஒரு கல்லில் வந்து இடிச்சுக்குங்க. இஞ்சி தவிர ம மீதி எல்லாமே போட்டு ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்குங்க. இப்போ இதோட அளவு வந்து நான் ரெண்டு பேருக்கு சொல்கிறேன். நீங்கள் நிறையா டீ போடணுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு பேர் அளவுக்கு இதை இந்த இதோட அளவெல்லாம் எடுத்திருக்கேன் நான். இப்போ ஒன்றும் பாதியமாக நசுக்குங்க. நீங்கள் அதிக அளவு கூட லைட்டாக வானல் இது எல்லாமே அதிக குவான்டிட்டியில் எடுத்துகிட்டு ம லைட்டாக ம கடாயில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ மிக்சியில் அப்படியே ஒன்றும் பாதியமாக பவுட்ரு பண்ணி ஒரு டப்பியில் போட்டு எடுத்து வச்சுட்டிங்கன்னா டீ போடுறப்பெல்லாம் இந்த பவுட்ரு போட்டு டீ போட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி அரைச்சிக்குங்க. இதுமாதிரி நசுக்குங்க ஒன்றும் பாதியமாக. இப்போ தண்ணி காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ அதில் எடுத்து இந்த மசாலா போட்டுக்கலாம். இப்போ இது கொதித்து அந்த மசாலா வந்து அந்த தண்ணியில் இறங்கணும்னு நம்ம டீ பவுட்ரு போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி நசுக்கி போட்டுக்கலாம். நீங்கள் இஞ்சிக்கு பதிலாக சுக்கு பவுட்ருக்கு பாருங்களேன், அது கூட போட்டுக்கலாம். நீங்கள் சுக்கு தூள் போட்டுக்கலாம், இல்லை சுக்கு இடித்து போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ நல்லா கொதித்து அந்த ச எசன்ஸ்லாம் இறங்கட்டும் தண்ணியில். பாருங்கள், நல்லா கொதித்து இறங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம டீ தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் டீ தூள் போடுறேன் நான். உங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்கு தேவையோ அந்த அளவுக்கு டீ தூள் பார்த்து போட்டுக்குங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ டீ தூள் போட்டு நல்லா கொதிக்கணும். இப்போ இந்த டீ தூளோட எசன்ஸும் இறங்கணும் நல்லா. இப்போ வந்து நான் காய்ச்சி பால் காய்ச்சின பால் ஊற்றுங்க. நீங்கள் பச்சை பால் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு திரிஞ்சிரும் உங்களுக்கு. ஏன்னா எல்லாமே காரம் பாருங்களேன், மிளகு இஞ்சி எல்லாம் காரம். அதனால பால் ஊற்ற பச்சை பால் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு திரிஞ்சிரும் உங்களுக்கு. அதனால் காய்ச்சின பால் ஊற்றிங்க. இப்போ பால் காய்ச்சும் போது தண்ணி ஊற்றாமல் காய்ச்சிக்குங்க. ஏன்னா நம்ம டீ தண்ணி தானே வச்சுருக்குறோம், அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி காய்ச்சிக்குங்க.
இப்போ வந்து டீ நல்லா கொதிக்கட்டும். அந்த டீ தூளில் பால் ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொதிக்கணும். கொதித்தோடனே இப்போ வந்து நான் நாட்டு சக்கரை போடுறேன். நீங்கள் சக்கரை கூட போட்டுக்கலாம், நான் நாட்டு சக்கரை போடுறேன். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ நாட்டு சக்கரை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். டீ வந்து கொஞ்சம் கொதிச்சாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி அந்த டீ தூள் பச்சை வாசனை, அந்த மசாலாவோட பச்சை வாசனை அப்படி தான் இருக்கும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சோடனே வடிகட்டிக்குங்க. இப்போ டீ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வடிகட்டிக்கலாம் நம்ம. இதுமாரி ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டிக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டீ. இந்த டீ குடித்தாவே உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பு வந்துடும். உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த டீ. அது நான் சொன்ன மாதிரி இந்த பவுடர்லாம் கொஞ்சம் அதிக அளவு எடுத்து நீங்கள் லைட்டாக கடாயில் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு, ரொம்பவும் செவுக்கிற அளவுக்கு சூடு பண்ணிங்கன்னா கசக்கும் உங்களுக்கு. லைட்டாக சூடு பண்ணி மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த டீயை வந்து நல்லா ஆற்றுங்க. நல்லா நுர வர அளவுக்கு ஆற்றுங்க. அப்போ தான் அந்த டீ கல்லில் கொடுக்குறாங்க பாருங்களா, அந்த டேஸ்ட்டுக்கு இருக்கும் உங்களுக்கு. நல்லா ஆற்றிக்கலாம். இந்த மாதிரி கிளாஸில் ஊற்றி ச குடிங்க. அப்போ தான் டீ கல்லில் குடிக்கிற டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. நல்லா அப்படி தூக்கி ஊற்றிக்குங்க. அப்போ தான் நல்லா நுரையா வரும் உங்களுக்கு டீ. இது கூட பிஸ்கெட் தொட்டு சாப்பிட்லாம், அப்படியேவும் சாப்பிட்லாம், டீ அப்படியே குடிக்கலாம் நம்ம. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் உடம்புக்கு ரொம்ப நல்லது உங்களுக்கு. இது ஒரு கிளாஸ் குடித்தாவே நமக்கு வந்து நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். நல்லா ஒரு கிளாஸுக்கு டீ குடிச்சிங்கன்னா. இப்போ இதோட அளவெல்லாம் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே மாதிரி டீ போட்டு இதே அளவோட டீ போட்டு நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.